முருகன் அருள் கிடைக்க தினமும் படியுங்கள். ஓ முருகா. கந்த சஷ்டி கவசம். முருகன் அருளை முழுமையாக பெற நாளும் ஓதுக கந்தர் சஷ்டி கவசம். துதிப்போர்க்கு வல்வினைப்போம் துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமலனருள் கந்தர் சஷ்டி கவசம் தனை. அமரரிடர் தீர வமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டருக்குதவும் செங்கதிர் வேலோன் பாதம் இரண்டில் பன்மணிச் சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட மயில் நடம் செய்யும் மயில்வாகனார் கையில் வேலால் என்னை காக்க வென்று வந்த வரவர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலாய் எண்டிசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் வருக வருக வருக. நேச குறமகள் நினைவோன் வருக. ஆறுமுகம் படைத்த ஐயா வருக. நீரிடும் வேலவன் நித்தம் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனார் சடுதியில் வருக. ரவண பவச ரர ரர ரரர ரிவகண பவச ரிரி ரிரி ரிரிரி வினபவ சரவண வீர நமோ நம நிபவ சரவண நிர நிர நிரண வசர அனபவ வருக வருக. அசுரர் குடி கெடுத்த ஐயா வருக. என்னை ஆளும் இளையோன் கையில் பனிரெண்டாயுதம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் பனிரெண்டிலங்க விளைந்தென்னை காக்க வேலோன் வருக. ஐயம் கிளியும் அடைவுடன் சவ்வும் உயிரொளி சவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் சவ்வும் கிளரொளி ஐயும் நிலை பெற்றென்னும் நித்தமும் ஒளிரும் சண்முகன் நீயும் தனியொளி ஒவ்வும் குண்டலியாம் சிவகுகன் தினம் வருக. ஆறு முகமும் அணிமுடியாறும் நீரிடு நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவள செவ்வாயும் நன்னிரு நெற்றியில் நவமணி சுட்டியும் ஈராறு செவியில் இலங்கு குண்டலமும் ஆறிரு பின்புய தழகிய மார்பில் பல்பூட்டணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்தின மாலையும் முப்பிரி நூலும் முத்தணி மார்பும் செப்பழகுடைய திருவயிருந்தியும் துவண்ட மருங்கில் சுடரொளிப்பட்டும் நவரத்தினம் பதித்த நற்சீராவும் இருதொடை அழகும் இணை முழந்தாளும் திருவடிதனில் சிலம்பொலி முழங்க செககன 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 முக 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 முகன நக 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 நகன டிகுண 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 ரர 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 ரிரி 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 டு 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 டகு டகு டிகு டிகு டங்கு டிங்குகு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேல் முந்து எந்தனை யாழும் ஏரக செல்வ மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்துதவும் லாலா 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 வேஷமும் லீலா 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 வினோதனென்றும் உன் திருவடியை உறுதி என்றென்னும் என் தலை வைத்தும் இணையடி காக்க என்னுயிர்க்குயிராம் இறைவன் காக்க பன்னிரு விழியால் பாலனை காக்க அடியேன் வதனம் அழகுவேல் காக்க பொடிப்புனை நெற்றியை புனிதவேல் காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க விதிசெவி இரண்டும் வேலவர் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய்தனை பெருகவேல் காக்க முப்பது திருப்பல் முனைவேல் காக்க கண்ணிரண்டும் கதிர்வேல் காக்க என்னிளங்கழுத்தை இனியவேல் காக்க மார்பை இரத்தின வடிவேல் காக்க சேரிள முலைமார் திருவேல் காக்க, வடிவேலிருந்தோள் வளம்பெறக் காக்க, பிடரியல் இரண்டும் பெருகவேல் காக்க, அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க, பழுபதினாறும் பருவேல் காக்க, வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க, சிற்றிடை அழகுற செவ்வேல் காக்க, நாணம் கயிற்றை நல்வேல் காக்க, ஆண்குறி இரண்டும் அழிவேல் காக்க, பிட்டம் இரண்டும் பெருவேல் காக்க, வட்ட குதத்தை வல்வேல் காக்க, பனைத்தொடை இரண்டும் பருவேல் காக்க, ஐவிரலடியினை அருள்வேல் காக்க, கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க, முன் கை இரண்டும் முரண்வேல் காக்க, பின் கை இரண்டும் பின்னவள் இருக்க, நாவிற் சரஸ்வதி நற்றுணையாக நாபிக் கமலம் நல்வேல் காக்க, முப்பால் நாடியை முனைவேல் காக்க, எப்பொழுதும் உனை எதிர்வேல் காக்க, அடியேன் வசனம் அசைவுள நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க, அரையிருள் தன்னில் அணையவேல் காக்க, ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க, தாமதம் நீக்கி சதுர்வேல் காக்க, காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியினில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிப்பட, பில்லி சூனியம் பெரும்பகை அகல, வல்ல பூதம் வாலாட்டிகள் பேய்கள் அல்லற்படுத்தும் அடங்கா முனியும் பிள்ளைகள் தின்னும் புலங்கடை முனியும் கொள்ளிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரம்ம ராட்சச தரும் அடியனை கண்டால் அலறிய கலங்கிட, இரசி காட்டேரி இத்துன்ப சேனையும் எல்லிலும் மிரட்டிலும் எதிர்படு மன்னரும் கனபுச கொள்ளும் காளியோட நரரும் விட்டாங்காரரும் மிகுபல பேய்களும் தண்டியங்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடி விழுந்தோடிட ஆனையடியினில் அரும்பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் அன்பும் நகமும் மயிரும் நீள்முடி வண்டையும் பாவைகளுடனே பல கலசத்துடன் மனையில் புதைத்த வஞ்சனை தனையும் ஒட்டிய பாவையும் ஒட்டிய செருக்கும் காசும் பணமும் காவுடன் சோறும் ஓதுமன் ஜனமும் ஒருவழி போக்கும் அடியனை கண்டால் அலைந்து குலைந்து மாற்றார் வஞ்சகர் வந்து வணங்கிட கால தூதர் என கண்டால் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய்விட்டலறி மதிகெட்டோட படியினில் முட்ட பாச கயிற்றால் கட்டுடன் அங்கம் கதறிட கட்டு கட்டியுருட்டு கால் கை முறிய கட்டு கட்டு கதறிட கட்டு முட்டு முட்டு விழிகள் பிதுங்கிட செக்கு செக்கு செதில் செதிலாக சொக்கு சொக்கு சூர்பகை சொக்கு குத்து குத்து கூர்வடி வேலால் பற்று பற்று பகலவன் தணலரி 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 தணலதுவாக விடுவிடு வேலை வெறு வெருண்டது ஓட புலியும் நரியும் புன்னரி நாயும் எலியும் கரடியும் இனி தொடர்ந்தோட தேளும் பாம்பும் செய்யான் பூரான் கடிவிட விடங்கள் கடுந்துயரங்கம் எரிய விடங்கள் எளிதினில் இறங்க ஒளிப்பும் சுளுக்கும் ஒரு தலை நோயும் வாதம் பைத்தியம் வலிப்பும் பித்தம் சூளை சயம் குன்மம் சொக்கு சிரங்கு குடைச்சல் சிலந்தி குடல் பிரிதி பக்க பிளவை படத்தொடு வாழை கடுவன் படுவன் கைத்தால் சிலந்தி பற்குத்தரனை பரு அரையாப்பும் எல்லா பிணியும் என்கனை கண்டால் நில்லா தோட நீ எனக்கு அருள்வாய் ஈரேழ் உலகமும் எனக்குறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்காய் மண்ணாள் அரசரும் மகிழ்ந்துறவாக உன்னை துதிக்க உன் திருநாமம் சரவண பவனே சைலொளிபவனே திரிபுரபவனே திகழொளிபவனே பரிபுரபவனே பவமொழிபவனே அரிதிரு மருகா அமராபதியை காத்து தேவர்கள் கடும் சிறை பிடித்தாய் கந்தா குகனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அழித்த இனியவேல் முருகா தணிகாசலனே சங்கரன் புதல்வா பழனி பதில்வாழ் பாலகுமாரா ஆதியன் குடிவாள் அழகிய வேளாம் செந்தில் மாமலையோன் செங்கல் வராய சமர புரிவாள் சண்முக தரசை காரார் குழலால் கலைமகள் நன்றாய் என்னா இருக்க யானுடை பாடான் என தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனை பாடினேன் நாடினேன் பரவசமாக ஆடினேன் நாடினேன் ஆவினன் பூதியை நேசமுடன் யான் நெற்றியில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன்பதம் பெறவே உன்னருளாக அன்புடன் ரட்சி அன்னமும் சொன்னமும் மெத்த மெத்தாக வேலாயுதனால் சித்தி பெற்றடியேன் சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலைக்குரு வாழ்க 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 மலைக்குற மகளுடன் வாழ்க வாழ்க வானத்துவசம் வாழ்க வாழ்க என் வறுமைகள் நீங்க எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்யினும் பெற்றவன் நீ துரு பொறுப்பதும் கடன் பெற்றவள் குறமகள் பெற்றவளாமை பிள்ளை என்றான் பாய் திறமளித்து மைந்தன் மீது என் மனமகிழ்ந்தருளி தஞ்சம் என்றடியார் தலைத்திட அருள் செய். கந்த சஷ்டி கவசம் விரும்பிய பாலன் தேவராயன் பகர்ந்தது காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆசாரத்துடன் அங்கம் துலக்கி நேசமுடன் ஒரு நினைவதுமாகி கந்த சஷ்டி கவசம் இதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் முப்பத்தாறும் கொண்டு ஓதிய ஜெபித்து உகந்து நீரணிய அட்டத்திற்குள்ளோர் அடங்கலும் வசமாய் திசை மன்னர் என்பர் செயலதருள்வார். மாற்றார் எல்லாம் வந்து வணங்குவார். நவகோல் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவமதன் எனவும் நல்லெழில் பெறுவர். என் நாளும் ஈரெட்டாய் வாழ்வர். கந்தர் கை வேளாம் கவசத்தடியை வழியாய் காண மெய்யாய் விளங்கும் வழியாய் காண மெய்யாய் விளங்கும் விழியார் காண வெருண்டிடும் பேய்கள் பொல்லாதவரை பொடி பொடியாக்கும் நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வ சத்துரு சங்காரத்தடி அறிந்தனதுள்ளம் அற்ற லட்சுமிகளில் வீரலட்சுமிக்கு விருந்துணவாக சூர பத்மாவை துணிந்ததானால் இருபத்தேழ்வர்க்கு உவந்து அமுதளித்த குருபரன் பழனி குன்றில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி எனை தடுத்தாட்கொள் என்றன உள்ளம் மேவிய வடிவுறும் வேலவா போற்றி தேவர்கள் சேனாபதியை போற்றி குரமகள் மணமகள் கோவே போற்றி திறமிகு திவ்ய தேகா போற்றி இடம் வாயுதனை இடும்பா போற்றி கடம்பா போற்றி கந்தா போற்றி வெற்றி புனையும் வேலா போற்றி உயர்கிரி கனக சபைக்கோர் அரசே மயில் நடமிடுவோய் மலரடி சரணம் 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 சரவண பவவும் சரணம் சரணம் சண்முகா சரணம்.